Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, பத்திரிகையில் வந்து சினிமா செய்திகள் நிறைய வரும். காலையில் இன்னைக்கு சினிமா செய்திகள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
கிட்டத்தட்ட இல்லை உங்களுக்கு காட்டுறதுக்காக கேட்குறேன். இன்றைக்கி வந்து பேட் கேர்ள்னு ஒரு படம் ரிலீஸு, டோர் நம்பர் நானூற்றி இருபதுன்னு ஒரு படம் ரிலீஸு, அப்புறம் ரவாலின்னு ஒரு படம் ரிலீஸு, அப்புறம் மதராசின்னு ஒரு படம் ரிலீஸு, காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் ரிலீஸு, இப்படி ஏழு எட்டு படம் ரிலீஸ் ஆகுது.
மதராசி.
நீங்கள் செங்கோட்டைன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நகைச்சுவைக்காகவோ யதார்த்தமாகவோ நீங்கள் அந்த படம்ன்ற பட்டியலில் செங்கோட்டையனுடைய உணர்வுகளை சொல்லியிருக்கீங்க. நான் கிண்டல் பண்ணதா நினைக்கல. அது படம்னு நான் பார்க்கல, ஒரு வேதனையும் வலியும் கலந்த உணர்வுன்னு தான் நான் பார்ப்பேன். இத்தனை தோல்விகளுக்கு காரணமான எடப்பாடி பழனிசாமி இனிமேலும் அந்த பதவியில் நீடிக்கக்கூடாது, பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விலக வேண்டும், அவருக்கு நான் பத்து நாள் கெடு விதிக்கிறேன் அப்படின்னா அது கட்சி கட்டுப்பாட்டை மீறின செயல் நீங்கள் எடுத்துக்கலாம். அவர் ஒரு கழகத்துக்கு தயாராகிட்டார்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த வெற்றி பயணம் தொடங்குறீங்களே, அங்கே கூடியிருக்கிற தொண்டர்களுடைய உணர்வு ஒரு மாதிரி இருக்குது, அதிமுக ஆதரிக்கணும்னு நினைக்கிறவங்க தொ- உணர்வு ஒரு மாதிரி இருக்குது, மக்களுடைய உணர்வு வேறு மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குங்கிறத மறைமுகமாக சொல்லி அது முழுமையடையணும்னா நிஜமான வெற்றி கிடைக்க வேண்டுமானால் உங்களுக்கு எதிர்கருத்து உள்ளவர்களை அரவணைச்சு போனாங்களே நீங்கள் தெய்வமாக மதிக்கிற எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்கன்னு சொல்கிற போது இதை படமாக நான் பார்க்கல, அவசியமான ஒரு நினைவூட்டலாக தான் நான் பார்க்குறேன்.
ஏன் நான் சினிமாத்தனமாக இந்த கேள்வி ஆரம்பிச்சுன்னா நீங்கள் நியாயமாக பதில் சொல்கிறீங்க, நான் மறுக்கலை. அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கார் எடுத்தால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வீட்டுக்கு அரை மணி நேரத்துலேயோ முக்கால் மணி நேரத்துலேயோ போக முடியும். ஏற்கனவே ஒரு வருடத்திற்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இரண்டு மாதங்களில் ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் இந்த மாதிரி கட்சி தோற்று போச்சு, தென் மாவட்டத்தில் பெரிய ஓட்டம் இருக்குது, சரி பண்ணணும்னு சொன்ன போது எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொன்னார்? அது பொய்ன்னு சொன்னார். அப்படி ஒரு சந்திப்பு நடக்கலைன்னு சொன்னார். நான் என்ன கேட்குறேன், இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ வந்து sengottaiyan எழுப்பியிருக்கிற குரல், நான் மறுக்கலை. ஆனால் அதன் இது நீங்கள் தொடர்ச்சி அவரை முயற்சிக்காமல் ஒரு கேள்வி கேட்பாங்க.
இவரே போயிருக்கலாமே,
நீங்கள் பார்த்தீங்கன்னா, சரி, இதன் பிறகு நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில் இதை பேசுங்கன்னு கேட்குறாங்களே,
நீங்கள் பேசுனீங்களா? அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னு கேட்டீங்களா? நாங்கள் என்னைக்கு அந்த ஆறு பேர் போய் சந்திச்சு பேசினோமோ அன்றிலிருந்து கட்சி தொடர்பான பொது பிரச்சனைகளை எங்களுடன் பேசுவதை தவிர்த்தார்.
சொல்லுங்க.
அந்த பதிலை நீங்க கவனிக்கலையே.
பார்த்தேன்.
இதுதான் ஒரு தலைவன் செய்யற காரியமா? ஒண்ணு, அந்த சந்திப்பு நடந்ததையே மறுக்கிறீங்க, அதுக்கப்புறம் தனியா வட்டம் கட்டி அவங்கள ஒதுக்குறீங்க, எதையுமே அவங்ககிட்ட காட்டுறதில்ல. வேலுமணி கொஞ்சம் உஷாராகி அந்த ஆறுல இருந்து பிட்டுக்கிட்டு போய் திருப்பி அவர் எடப்பாடிக்கிட்ட நெருக்கமாயிட்டார். இப்ப யாரும் கட்சியை விட்டு வெளியே போகல. அந்த ஆறு பேரும் போய் என்ன கலகம் பண்ண போனாங்க? அண்ணே, கட்சி இன்னைக்கு படுதோல்வியை சந்திச்சிருக்கு. நீங்கள் முதலமைச்சராக போறீங்கன்னு சொல்றீங்க, அடுத்த முதல்வர் அடுத்த ஆட்சி நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது நடக்கணும்னா கட்சி ஒன்னா இருக்கணும்னு தான் போய் சொன்னாங்க. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று நீங்க விலகிக்கங்கன்னு அப்ப இந்த ஆறு பேர்ல ஒருத்தர் கூட போய் சொல்லலை. எல்லாருமே சொன்னது, அண்ணே நீங்க முதலமைச்சர் ஆகுனா சவுத்துலையும் டெல்டாலையும் கட்சி கரைஞ்சு போயிடுச்சுன்னா அதை சரிப்படுத்தணும், எல்லாரையும் ஒன்னாக்கணும்னு சொன்னபோது அப்போதே ஏற்க மறுத்தார். அங்க நடந்த வார்த்தைக்கு வார்த்தை நமக்கு விவரம் தெரியும், சொன்னா நாகரிகமா இருக்காது. அப்போதும் ஏற்க மறுத்தார். சரி நம்ம திருப்பி பேசுவோம்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சு போனாங்க ஆறு பேரும். இன்னொரு சந்திப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல. மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் மைக்க கொடுன்னா கொடுக்கறது இல்ல. யார் யார் பேசணும் அது எந்த தலைமையும் செய்யறது தான். திமுக இது நடக்கும், எந்த பொதுக்குழுன்னு சொல்லுவோம்.
இல்லை, இந்த இடத்துல முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
முக்கியமான கேள்வி, நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து வாய்ப்பு தரல, எடப்பாடி சந்திக்க மறுத்தார், அல்லது எங்களை அழைத்து பேசவில்லை, இதெல்லாம் வந்து ஒரு தலைமைக்குரிய குணமாக இருக்கலாம் அல்லது எடப்பாடிக்குரிய குணமாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு sengottaiyan ஒரு பதிவில் சொல்கிறார், நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இரண்டு அணிகள் ஒன்றிணைவதற்கு நாங்கள்லாம் கஷ்டப்பட்டோம். அதே போல் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மீண்டும் இணைவதற்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருந்தோம். என்னுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்தது. ஜாஜே அணி, அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் அணி, இது இணைவதற்கு நான் வந்து என்னுடைய பங்களிப்பு நான் செய்தேன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா,
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணல.
அத அதைத்தானே அவரும் சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய பங்களிப்பு தொடரும், பத்து நாளைக்குள்ள நீங்க இதை பத்தி விவாதிக்கலைன்னா முடிவெடுக்கலைன்னா நான் ஒருங்கிணைக்கிற முயற்சியை தான் நான் சேர்ந்து செய்வேன்னு சொன்னார். நான் அந்த கட்சியை விட்டு வெளியே போவேன்னு சொல்லலை, எடப்பாடி அந்த இடத்திலிருந்து துரத்தி அடிப்பேன்னு சொல்லலை. பத்து நாளைக்குள்ள நீங்க முடிவு எடுக்கலைன்னா ஒருங்கிணைக்கிற முயற்சியில் என்னை போன்று ஒத்த சிந்தனை உடையவர்களோடு இணைந்து செயல்பட்டு அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துற வேலையை செய்வோன்னு தான் சொல்லிட்டு எந்திரிச்சாரே தவிர இந்த இயக்கத்தை உடைப்பேன்னு சொல்லலை. இதை நல்ல விதமா எடுத்துக்கிட்டா எந்த இயக்கத்துக்கும் நல்லது, எந்த தலைவனுக்கும் நல்லது. எடப்பாடி எப்படி எடுத்துக்கிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இப்போ நான் இன்னொரு முக்கியமான கேள்வி, ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து டேட் பார் ஆயிடுச்சு, ஓபிஎஸ் இணைவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு ஏன் கதவை சாத்தினார்?
இது ஊரறிஞ்ச ரகசியம். அந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாதுங்கிறத மனசுல வச்சு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாமோன்னு சொல்லி தான் தன் மீது ஊழல் புகார் பட்டியலை கவர்னர் மாளிகையிலேயே கொண்டுட்டு போய் கொடுத்த எஸ்டிஎஸ் போய் தேடி சந்திச்சு அரவணைச்சு போனார் எம்ஜிஆர். தன்னை சொல்ல நாக்கூசுகிற வார்த்தைகளால் விமர்சித்த காளிமுத்துவை தான் வணங்குகிற இடத்தில் உட்கார வைத்தார் ஜெயலலிதா. எதுக்காக இத்தனை உதாரணத்தை சொல்றாரு? தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை தள்ளி வைங்க. அப்படி ஒண்ணு இருந்தால் கட்சி நலனை பாருங்க, உங்களுடைய சுயநலத்தை கூட பாருங்க. நீங்க முதலமைச்சர் ஆகணும்னா எல்லாரும் ஒன்னா இருக்கணும், கொஞ்சம் அரவணைச்சு போங்கன்னு சொல்றார்.
இதெல்லாம் தெரியாதவரா?
சுய பாதுகாப்பு இல்ல, தெரியலையே.
இல்லை, இதையெல்லாம் தெரியாதவரா எடப்பாடி பழனிசாமி?
ரெண்டு தடவை இருபத்தொன்னுல தெரிஞ்சுக்கல, ஒரு படுதோல்வி கிடைச்சு ஆட்சி இழந்தார். அறுபது ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். உங்க நோக்கம் அறுபது ஜெயிக்கிறது இல்ல, ஆட்சியை மீண்டும் பிடிப்பது, தக்க வைப்பது. கிடைக்கல. இருபத்தி நாலுல எல்லாரும் எடுத்து சொன்னா ஒண்ணு பிஜேபி அணியை விட்டு விலகக்கூடாத நேரத்துல விலகினார், பரவாயில்ல. அப்போ ஒன்றுபட்ட அதிமுகவை அதை ஏற்படுத்திருக்கணும், அதையும் அவர் விரும்பல. என்னால முடியும், ஒரு அணியை நம்மால கட்டமைக்க முடியும், மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னா தேமுதிக தவிர யாரும் வரல. ஸோ அவருடைய தன்னம்பிக்கை கலந்த அந்த இரண்டாவது முயற்சியும் தோல்வி அடைஞ்ச பிறகு மூணாவது தடவை நான் அப்படிதான் இருப்பேன்னா எப்படி ஏத்துப்பீங்க? சரி, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நீங்க சொல்லலாம். அந்த இரண்டு தோல்விகள் நடந்த போதும் இல்லாத ஒரு புதிய சவால் இப்ப களத்துல வந்திருக்கு. விஜய் அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்திருக்கிற விஜய் வெளிப்படையாவே குறி வச்சுட்டு வந்துட்ட பிறகு நான் இனிமேலும் அப்படிதான் இருப்பேன்னா அப்ப உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன?
இல்லை, அவர் சொல்றது எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் போல ஒரு மாஸ் லீடர் அல்ல, ஜெயலலிதா போல மாஸ் லீடர் அல்ல. ஆனால் அவர்களே வந்து பல்வேறு சகிப்புத்தன்மையோடு தன்னை எதிர்த்தவர்களை இணைத்து கொண்டார்கள் என்பது மறுக்க முடியாது, எடப்பாடிக்கும் தெரியும். ஆனால் நாம் வணங்குகிற ஒரு இடமாக இருந்தது அந்த கோவில், தலைமை கழகம். அந்த கோவிலை வந்து அடித்து தும்சம் செய்து நாசப்படுத்தியவர்களை நாம் ஏன் சேர்க்கணும்?
சரி, ஓபிஎஸ்ஸை சேர்க்கல, அதனால நான் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், தினகரனோடு பேசுவது பற்றி நான் பரிசீலிக்க தயார் சொல்லியிருக்கிறாரா? சண்டைக்குள்ள போகல, சசிகலாவோடு நான் இணைந்து பணியாற்ற தயார், நான் உட்கார்ந்து விவாதிப்போம் சொல்லியிருக்கிறாரா? சொல்லுங்க. சரி, ஓபிஎஸ் தகராறு பண்ண போனார், அங்கே பொதுக்குழு நடந்துகிட்டு இருந்தது ஞாபகம் இருக்கா? அங்கே பொதுக்குழு நடக்கிறப்போ தகராறு. அங்கே இருக்க வேண்டிய நான்கு மாவட்ட செயலாளர்கள், அதிமுக சென்னை மாவட்ட செயலாளர் நான்கு பேர், அவர்கள் ஒரு கும்பலோடு தலைமை கழகத்தில் இருந்தவருடைய நோக்கம் என்ன? நான் நியாயப்படுத்தலை எதையுமே. சட்டத்துக்கு புறம்பான காரியத்தை எவர் ஒருவர் செய்தாலும் தவறுதான். இவ்வளவு தூரம் அடித்து நொறுக்க வந்தாலே நீங்க ஒரு கும்பலோடு ஒரு ரவுடிகள் பட்டாளத்தோடு நீங்களும் நாலு மாவட்ட செயலாளர்கள் பொதுக்குழுவில் உட்கார வேண்டிய நீங்க இங்க வந்து உட்காந்துருந்தீங்களே ஏன்? இப்ப நீங்களும் எதுக்கோ தயாராக தானே இருந்தீங்க. கலவரங்கிறது ஒரு கையில வராது, எதிர்த்து ரெண்டு தரப்பு நடக்கிற பேர் தான் கை கலப்புன்னு பேர். அதுக்கு நான் எதையும் நியாயப்படுத்தலை, தப்பு தான். அதுக்கு கோர்ட்டு போயாச்சு, அள்ளிட்டு போனாலாம் கொண்டாந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டாரு, போலீஸார் முன்னிலையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சா அதெல்லாம் முடிச்சா. அப்போ பேசுனதே பேசிக்கிட்டு இருந்தா என்ன நடக்கும்? சரி, அப்படி பார்த்தா சசிகலா வரலாறு அவங்க எடுக்க மாட்டாங்களா? யார் காலில் தவழ்ந்து நீங்கள் பதவி எடுத்துன்னு அதை பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? கடந்த கால வரலாறுகளை பேசினா எந்த இயக்கமும் ஒன்றுபடாது, எந்த அணியும் அமையாது. திமுக அணி இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்க முடியுமா? கூடா நட்புன்னு கலைஞர் சொன்னபோது வெடி வெடிச்சான் அறிவாலய வாசல்ல திமுக தொண்டை, காங்கிரஸ் தலைவர் வெளியே தள்ளிட்டாருன்னு. அதே அறிவாலயத்தில் இந்தியாவில் யாருமே சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சவர் ஸ்டாலின். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுலை அதே கேம்பஸ்ல, எந்த கேம்பஸ்ல வெடி வெடிச்சாங்களோ காங்கிரஸை துரத்துனதுக்கு, அதே கேம்பஸ்ல இந்தியாவில் முதல் முறையாக வேறு எவருவரும் சொல்வதற்கு முன்பாக சொன்னவர் ஸ்டாலின். வரலாறு பேசினா காங்கிரஸ் அந்த அணியில் இருக்க முடியுமா? ஸோ பழசை பேசல அர்த்தம் இல்லை. வெற்றியை நோக்கி போங்க. வெற்றி தோல்வி சகஜம் ஒரு இயக்கத்துக்கு, தோல்வி மட்டுமே சகஜம் அல்ல. அது இந்த மாதிரியான சவால்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க தான் கவனமா இருக்கணும்.
இல்லை, எத்தனை சவால்கள் இருக்கிறது, தென் மாவட்டத்தில் பெரும் ஓட்டை இருக்கிறது, எல்லாமே போய் எல்லாம் சொல்லிட்டாங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தவர், முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் மூலமாக இன்றும் பல தகவலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஏன் அடம்பிடிக்கிறார்?
இல்லை, தன்னுடைய இருப்புக்கு பயம் வருமோன்னு ஒரு எந்த அரசியல்வாதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பயம். நான் நியாயத்தை உணர்த்தேன், ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் யோசிக்கணும்ல. சட்டப்பூர்வமாக கட்சி அவர்கிட்ட வந்துடுச்சு, கட்டமைப்பு நிர்வாக ரீதியாக தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் அவர்கிட்ட போயிடுச்சு, நூறுன்னு கூட வச்சுக்கோங்க. அதிமுகன்றது முழுக்க முழுக்க எடப்பாடி கையில தான், sengottaiyan கையில கூட கிடையாது, வேலுமணி கையில கிடையாது, சட்டப்பூர்வமாக எடப்பாடி கையில தான் இருக்கு. நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு நூறு தொகுதி, பாதி தொகுதியை கடந்து வந்துட்டீங்க.
தினகரன் நான் தேர்தலே போட்டியிடலைன்ட்டாரு. ஓபிஎஸ் எந்த தியாகத்துக்கும் தயார்ன்ட்டார். இந்த கட்சியில கூட பொறுப்பு வேணான்ட்டாரு. சசிகலா பத்தி கேள்வியே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, அது ஒரு பொருட்டாவும் இப்போதைக்கு முக்கியமா இல்லை. இந்த ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு வந்துட்ட பிறகு சசிகலா முந்திக்கிட்டு வந்து எனக்கு முதலமைச்சர் கொடுங்க, பூஜ்ஜார் கொடுங்க கேட்கிற நிலைமையில அவரும் இன்னைக்கு இல்லை. வேற எதுக்கு சார் பயப்படணும்? உங்களை அடையாளப்படுத்தின, உங்களை இந்த அளவுக்கு உயர்த்தி பார்த்த கட்சியை பத்தி நீங்க நினைக்க மாட்டீங்களான்னு இன்னும் அதிமுக தொண்டை நினைப்பானா மாட்டானா? அதனாலதான் நீங்க நார்மலா தான் கேட்டீங்க, இதை படம்னு பார்க்காதீங்க. ஒரு ஒரு அதிமுக தொண்டனுடைய உணர்வா பார்த்தாதான், அந்த பார்வை பார்த்தாதான் இன்னைக்கு செங்கோட்டையனுடைய வழி என்னன்னு புரியும்.
சரி
மற்றபடி அவருக்கும் சுய வேதனைகள் இருக்கலாம். நம்ம எழுதி கொடுக்குற பட்டியலை பூரா மாற்றி அறிவிக்கிறாரு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நான் முடிவு பண்ணணுமா, எடப்பாடி முடிவு பண்ணணுமா, அந்த கோபமெல்லாம் உள்ளூர் இருக்கலாம். அவர் வெளியில் வச்சிருக்கிற விவாதம் ஒரு அர்த்தமுள்ள விவாதம், தீர்வு காணப்பட வேண்டிய ஒரு விவகாரம்ன்றதை நான் மறுக்கலை.
சரி, நீங்கள் பொதுச் செயலாளர் அவர் தான், எதிர்கட்சியாளர் அவர் தான், நீங்கள் கட்சி அவர்கிட்ட நூறு சதவீதம் வந்து விட்டது. ஆனால் இவங்க ஓபிஎஸ் உள்ளே வந்தால் அல்லது என்டிஏ அலைன்ஸில் டிடிவி தினகரன் உள்ளே வந்தால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை அவருக்கு இருக்கா?
அப்படின்னா இன்னும் அந்த முழுமையான தலைவருக்குரிய பண்பு எடப்பாடிக்கு வரலைன்னு அர்த்தம். நான் கொச்சையா பேசல. அவரு ஒரு திறமையும் இல்லாம நாலு வருஷம் நகர்த்திட்டு போனாரு. குனிய வேண்டிய நேரத்துல குனிஞ்சு, நிமிர வேண்டிய நேரத்துல நிமிர்ந்து, பிஜேபிக்கு பணிய வேண்டிய நேரத்துல பணிஞ்சு, அவர்களை எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்த்து, சரி பண்ண வேண்டிய நேரத்தில் சரி பண்ணி, எல்லாம் பண்ணி திறமை இல்லாத ஒருவர் நான்கு ஆண்டுகள் வெறும் நாட்களை நகர்த்துவது அல்ல. எடப்பாடிக்கிட்டே திறமை இருக்கு, நம்ம எதுவும் மறுக்கலை. ஆனால் இரண்டு பேரும் ஒன்னா இருந்தா சில இது நடத்த முடியல, இருபத்தொன்னுல தோல்வி, அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்தா ஓபிஎஸ் ஒரு பக்கம் இழுக்கிறாருன்னு சொல்லி அந்த தேர்தல் தோல்விக்கு ஒரு நியாயம் கற்பிச்சார். அதில் கொஞ்சம் உண்மையும் கூட இருக்கலாம். இரட்டை தலைமைன்னா சுயமா முடிவெடுக்க முடியல. சரி, ஒற்றை தலைமையாகி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க எடப்பாடியை நடத்தினார். அப்ப நாமளா முடிவெடுத்தும் கூட அந்த வெற்றி நமக்கு கிடைக்கல, மக்களும் ஏத்துக்கலன்றது உண்மையை ஒருத்தர் உணரலைன்னா அந்த தலைமை பண்புக்கு அவர் இன்னும் முழுமையாக தயாராகலைன்னு அர்த்தம்.
தன் மீது அவருக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை என்ற ஒரு அடிமனதில் அவருக்கு ஒரு பயம் இருக்கலாம். டிடிவி தினகரன் உள்ளே வந்தால் தன்னை பெயர் சொல்லி அழைத்தவர் டிடிவி தினகரன், அல்லது ஓபிஎஸ் வந்து இப்போ ஒன்றும் பதவி வேண்டாம், நான் எந்த தியாகத்துக்கும் தயார், ஆனால் உள்ளே வந்துக்கிட்டு ஒரு தனி அணி அமைத்து கொண்டு ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு கலகம் செய்வதற்கு ஓபிஎஸ் தயாராக இருப்பார்ன்ற பயம் மட்டும் காரணமாக இருக்குமா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி தனக்கு பதவி கொடுத்த சசிகலாவையே ஓரம் தள்ளிவிட்டு அதன் பிறகு எந்த கேள்வி கேட்டாலும் அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தைரியமாக பதில் சொல்லுவார். அதனால் நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை இல்லைன்னு ஒரு பக்கம் பார்த்தாலும் சசிகலாவுக்கு இந்த கட்சியில் இடமில்லை, அவர் நீக்கப்பட்டவர், படமே வந்து அகற்றப்பட்டு விட்டது.
அது தன்னம்பிக்கை இல்லை, நீங்க ஒரு பார்வை பார்க்குறீங்க, அது துரோகம்.
ஆ
அந்த துரோகத்தை செய்கிற துணிச்சல் அவருக்கு இருந்தது. அப்படி சொல்லணும், தன்னம்பிக்கை இல்லை, வார்த்தை தப்பு. அந்த துரோகத்தை செய்கிற துணிச்சல் தமிழ்நாட்டு அரசியல்ல முதல் முறையாக உறக்கச் செய்தவர், வெளிப்படையாக செய்தவர் எடப்பாடி. அந்த துணிச்சலை இல்ல, அந்த துணிச்சலை நான் பாராட்டுறேன்னு சொல்றேன்.
இல்லை, நீங்கள் ஒரு பெயர் சொல்றீங்க,
ஏன்னா இந்த சமீப ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய துரோகத்தை யாருமே செய்யல. செஞ்சுட்டு இன்னைக்கு உலாவரானா துணிச்சல் தான் காரணம், நாட் தன்னம்பிக்கை. அதுதான் நான் சொன்னேன்.
அதாவது அப்படி ஒரு துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தார், நீங்கள் துரோகமோ துணிச்சலோ வச்சுங்க. அப்போ உள்ளே வந்தால் இவர்களை துணிச்சலாக அடக்கி ஆள முடியும் என்ற எண்ணம் ஏன் வந்து எதிர்க்கு?
சரி, ரைட். அப்போ என்னன்னா, நான் யதார்த்தங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். எடப்பாடிக்கு நாற்பத்தஞ்சு வயசா நாற்பத்தி ஆறா இப்போ வயசு என்ன எடப்பாடிக்கு?
அவர் எழுபது தாண்டிட்டார்.
எழுபது. ஓபிஎஸ் முப்பத்தி சொல்லுங்க.
அவரும் எழுபது
சசிகலா ஏற்கனவே ரெண்டு கண்ணிலே அவருக்கு தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவர் நீண்ட கால பிரச்சனை, ஜெயிலிருந்து வந்த பிறகு அது அடங்கலை. அவரும் எழுபதை நெருங்கி எழுபது வந்திருப்பார்னு நினைக்கிறேன், அநேகமா எழுபது வந்திருக்கும்.
எழுபதாம் கிளாஸ்.
இவங்கெல்லாம் எவ்வளோ காலத்துக்கு சார் அதிமுக கட்டி காக்க முடியும்? எவ்வளோ சார் போராட முடியும்? அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே வாங்க, உங்களுக்கு அந்த ஆசை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, கட்சி நலன் கருதி நம்மெல்லாம் ஒன்றா இருக்கலாம்னு உட்காந்து பேசுகிறோம். இந்த தேர்தல் எனக்கு கிட்டத்தட்ட கடைசி தேர்தல். யாருக்குமே அவர் ப்ராக்டிக்கலாக பேசணும், யதார்த்தங்கிற வார்த்தையை சொன்னேன். நூறு வருஷம் எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நம்ம வாழ்த்து சொல்லுவோம், அது வேற. ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருக்குமே இது கிட்டத்தட்ட இருபத்தாறு தேர்தல் தான் ஒரு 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 கடைசி தேர்தல் மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க ஆயுளோடு இருப்பாங்கிறதெல்லாம் வேற. தேர்தலில் ஓடி ஆடி களமாடக்கூடிய கடைசி தேர்தல்னா இதுதான். நீங்களும் அதை ஓரளவு பத்திரிகையாளராக இருந்து பார்த்ததை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்புறம் எடுத்து சொல்லி, இந்த தேர்தலில் நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்துக்கிறேன், கட்சி பதவியில் இப்போதைக்கு மாற்ற வேணாம்னா, இல்லை இல்லை உங்களை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினால்தான் இந்த அரங்கத்திலே உட்காருவோம், இல்லாட்டி வெளியே போவோம்னா அப்போ தினகரனை நீங்கள் அம்பலப்படுத்துங்க, அப்போ ஓபிஎஸ் நீங்கள் அம்பலப்படுத்துங்க, சசிகலா அம்பலப்படுத்துங்க. ஆனால் அதை பற்றி பேசக்கூட கூடாதுன்னு சொல்லும்போது தான் இவ்வளவு ஒரு சுய பாதுகாப்பின்மையோடு இருக்கிற ஒரு நபர் இவ்வளோ பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பில் தொடர முடியுமாங்கிற கேள்வி வருது. கொஞ்சம் தைரியத்தை வர வைக்கணும் சார்.
சரி,
நாலு வருஷம் ஆட்சி ஆண்டுட்டீங்க, முதலமைச்சராக இருந்துட்டீங்க, இன்னும் பயமா இருக்கு பயமா இருக்கு குளிருதுன்னா பொத்திக்கோங்க, எடுத்து ரெண்டு எடுத்து போடுங்க, ஒரு ஸ்வெட்டர் எடுத்து போடுங்க, குளிர் நடுக்கத்தை காட்டுறதுக்கு அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
இல்லை நான் என்ன கேட்குறேன்,
எதுவுமே பண்ண மாட்டேன், யாரும் பேசக்கூடாது.
சரி நீங்கள் அவர் வந்து சசிகலாவை தூக்கி போடும்போது ஏற்படுகிற துணிச்சல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜெயலலிதாவை அவமானப்படுத்திய போதும் தன்னை அவமானப்படுத்திய போதும் துணிந்து பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்.
என்ன நியாயம் அது?
அப்படிப்பட்டவர் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா
இப்ப கூட பாத்தீங்கன்னா சொல்லி முடிங்களேன்.
இல்லை இல்லை இப்போ கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழுத்தத்துக்கு பிறகு, ஆறு முன்னாள் அமைச்சர் அழுத்தத்துக்கு பிறகும் அவர் வந்து கட்சியை நிலைநிறுத்த வேண்டும் அல்லது ஜெயிக்க முடியும் நம்பிக்கையில் தான் இருக்கார்.
ம்
இப்போ நான் வெளிப்படையாக கேட்குறேன், இதெல்லாம் கூட நீங்கள் குறை சொல்லலாம். தென் மாவட்டத்தில் ஓட்டை பற்றி அவர் கவலைப்படல, ஓபிஎஸும் டிடிவியும் இன்னொரு பக்கம் போனால் அவருக்கு இன்னும் டேமேஜ் ஆகும். நான் என்ன கேட்குறேன், திமுக வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது, அப்போது அடுத்த ஆட்சியை பிடிக்க வேண்டாம், நம்ம எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முடிவோடு இருக்காரா?
இப்பதான் நீங்க அந்த பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிறீங்க. அதிமுக தொண்டனுக்கு அந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணனுடைய உண்மையான நோக்கம் திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது.
யார் ஸ்டாலினோட டீல் பண்ணிட்டாரா?
அது டீல்ன்ற வார்த்தையில பெரிய வார்த்தை. அந்த தொண்டனுக்கு சந்தேகம் வர வச்சுட்டார் எடப்பாடி, அவர் தான் காரணம் அதுக்கு. யாரும் கவலைப்படாதீங்க, ஒரு பிரமாதமான கட்சி பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு சொன்னாரு. நீங்கள் நானும் இதே இடத்துல உட்காந்து இதே மைக் முன்னாடி பேசணும். ஒருவேளை விஜயா இருக்கும் போல இருக்கு டிசம்பர் கிட்ட நான் பேச
நான் நான் ஒத்துக்கல. ஏன்னா இல்ல, தமிழ்நாட்டில் பிரம்மாண்டமான கட்சி அதிமுக திமுக தான்.
இல்ல இல்ல அதுக்கு அடுத்து நம்ம அணிக்கு நம்ம அணிக்கு வரும் ஸ்லிப் இல்லை, நிஜமாவே.
அவர் அவர் டங் ஸ்லிப் டங்
அதாவது அது அந்த வரப்போற கட்சியை ஒரு உருவகப்படுத்தி பெருசா சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல, காங்கிரஸ் அப்படிலாம் உருவகப்படுத்துற அளவுக்கு பிரம்மாண்டமான கட்சி இல்லை. திமுக அணி உடையுதுங்கிற ஒரு சந்தோஷத்தை தவிர காங்கிரஸ் பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சி அல்ல. அப்ப பெரிய கட்சி அப்படின்னா ஓரளவு விஜயை பிடிக்காதவங்க கூட பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கிறான்னு சொல்ற அளவுக்கு பெரிய கட்சினா விஜய் கட்சி தான். நிரூபிக்கப்படாத அன்டெஸ்டட் அன்ப்ரூவ்டு ஒத்துக்கிறேன். அவரா இருக்குமோ நம்மெல்லாம் பேசணும். மதுரை மாநாட்டில் அதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டார் விஜய். அப்போ இனிமேல் என்ன, நான் அப்போ அதுக்கப்புறம் நடக்குது ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் பத்து நாள் முன்னாடி. நம்ம தலைமையில் ஒரு பெரிய அணி அமையும், யாரும் வெற்றி தோல்வி அதை பற்றிலாம் கவலைப்படாதே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் இந்த ரெண்டாம் கட்டத்தில்? அண்ணே இருங்கண்ணே, மைக் என்கிட்ட கொடுப்பா, என்னென்ன பெரிய அணி என்னென்ன, ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று தேமுதிக வரணும், பாமக வரணும், வேறு எந்த கட்சியும் வர வாய்ப்பு இல்லை, அது பிரம்மாண்டமான வாக்கு வங்கி உள்ள கட்சியும் அல்ல. மூணாவது அதிமுக ஒன்றிணையணும். அதை பற்றி செயற்குழுல மாவட்ட செயற்குழுல பேசக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டார், பேசலை. அப்போ பாமக வருதுன்னு வச்சுப்போம், தேமுதிக வந்துருச்சுன்னு வச்சுப்போம். இதே அணிதான் இருபத்தி ஒண்ணுல இருந்துச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் இருக்குல்ல, இந்த நான்கு மாவட்டங்கள்ல நாற்பத்தி ஏழு தொகுதி சட்டமன்ற தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து வன்னியர்களுக்கு, அது சில சமரசங்களை செஞ்சு ராமதாஸே ஒத்துக்கிட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல வந்து ஒரு சந்தோஷத்தோடு அப்பாவும் மகனும் ஃபோனில் பேசின வீடியோ பார்த்தீங்களா, அப்பா நம்ம சாதிச்சிட்டோம்ப்பா. நான் நான் கிண்டல் பண்ணல, அந்த அளவுக்கு வன்னியர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய அந்த தேர்தலில் அதிமுக, பாமக, தேமுதிக, பிஜேபி எல்லாம் ஓரணியில் இருந்தும் அந்த நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் அதிமுக ஜெயிச்ச தொகுதி எத்தனை சொல்லுங்க? அந்த அணி ஒன்று மதுராந்தகத்தில் மட்டும்தான் அந்த அதிமுக ஜெயிச்சது. நாற்பத்தாறு இடங்களில் தோல்வி. அப்போ இப்போ வாய்ப்புள்ள கட்சினா அந்த பாமக தேமுதிக வந்த பிறகு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நிலைமை தான், அதே அணிதான். இது பத்தாதுன்னு சாதாரண அரசியல் புரிஞ்சவங்களுக்கும் தெரியும் சார். சவாலான தேர்தல், உங்க வாக்கு வங்கியை மேலும் குறைக்கிறதுக்கு குறி வச்சு ஒருத்தர் இறங்கிட்டார் விஜய். வெளிப்படையாவே இவர் கையில யார் கையில இருக்கு பாத்தீங்களா கட்சின்னு கேட்டு உங்களுடைய தலைமை பண்பை கேள்விக்குறியாக்கி அந்த தொண்டர்கள் வேதனையில் இருக்காங்கன்னு சுட்டி காமிச்சு எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி ஒரு கொக்கியை போட்டு இருபத்தாறுல நீங்க நல்ல முடிவு எடுங்க, நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு விஜய் மாதிரி ஒரு பிரபலம் களத்துக்கு வந்த பிறகும் நான் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொன்னா அவரை எப்படி பார்க்கலாம் நீங்களே சொல்லுங்க.
சரி, இந்த அதிமுகவை வந்து உடைக்க வேண்டும், அதிமுக கூட்டணி உடைக்க வேண்டும் என்று திமுக வந்து பிளான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்னுடைய முடிவை அறிவிக்கப் போகிறேன்னு சொன்ன டிடிவி தினகரன் திடீர்னு ஒரு நாள் முன்னாடி டிசம்பருங்கிறாரு, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் நான் என்டிஏ அலையன்ஸ்லேருந்து வெளியே போயிட்டுங்கிறாரு. ஓபிஎஸ் ஏற்கனவே வெளியே போயிட்டுன்னு சொல்லிட்டாரு. இப்போது அதிமுகவை தனிமைப்படுத்துவதில் இது திமுகவுடைய விளையாட்டாக பார்க்குறீங்களா?
இல்லை, இதை பாமக அப்பா பையன் சண்டை போட்ட போதும் திமுக சூழ்ச்சின்னாங்க.
இல்லை
எல்லாரும் படிச்சு படிச்சு தலைதலையா அடிச்சு அப்பா பிள்ளை அடிச்சுக்காதீங்க, உங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொன்ன போதெல்லாம் அறிவோ சொரணையோ இல்லை. நான் ரொம்ப வெளிப்படையா பேசுறேன். அவர்களே அடிச்சுக்கிட்டு திமுக சூழ்ச்சின்றது, அப்புறம் அண்ணா திமுக சூழ்ச்சி எங்க சார்? யார் சார் உங்களை அடிச்சுக்க சொன்னா?
தினகரன் சொன்ன வார்த்தையை ஒன்று சொன்னீங்க, அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார். நான் என்னுடைய முடிவை நான் டிசம்பர்ல சொல்றேன்னு சொன்னார். நான் என்டிஏல தான் நீடிக்கிறேன். அப்போ என்டிஏல தான் நீடிக்கிறீங்களா கேட்டப்போ என்டிஏல தான் நீடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த தினகரன் நீங்க சொன்ன அந்த பிரஸ் மீட்ல நயினார் நாகேந்திரன் போய் கேளுங்கன்னு சொன்னார். அவர் அப்படி சொன்ன பிறகு நயினார் நாகேந்திரன் இரண்டு முறை பத்திரிகையாளரை சந்திச்சார். நல்லா கவனிங்க. அப்படி சந்திச்ச போது நயினார் நாகேந்திரனுக்கு துண்டு சீட்டு திமுகவிலிருந்து வரவில்லை. பத்திரிகையாளர் சந்திக்க போறிய கேள்வி வரும், நீங்க வந்து தினகரனை பத்தி பேசாதீங்க, திமுக துண்டு சீட்டு கொடுத்துச்சா? அப்படியெல்லாம் கொடுத்திருந்து அதை நயினார் நாகேந்திரன் கேட்டு தினகரனை கடந்து போயிருந்தால் திட்டமிட்டு திமுக நயினார் மூலமாக சதி செய்துன்னு சொல்லலாம். துடிக்க வேண்டிய நயினார் நாகேந்திரன் மௌனமா இருந்தார். ஆமா, அவர் என்டிஏவில் தான் இருக்கான்ற ஒற்றை வார்த்தையை அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்த நயினார் நாகேந்திரன் சொல்ல வேண்டிய இந்த நேரத்தில் முதல் முறையாக தினகரன் கோபத்தை காமித்த நேரத்தில் வாயை திறந்து சொல்லலை. அதுக்கப்புறம் தினகரன் அங்கே இருக்கணும்னா அவருக்கு எதுக்கு அந்த அரசியல்? இதை நான் கேட்கல. அவங்க கட்சி தொண்டர்கள் ஒரு ஒரு நாளும் செயல்கள் கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி வாரியாக திருமண நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறார். ஒரு அண்ணன் இனிமேல் ஒரு நாள் கூட நீடிக்க வேணாம்னு நினைச்சிருப்பாங்க. ஜி கே வாசன் திட்டமிட்டு இவரை புறக்கணிக்கிறார். எடப்பாடியின் ஆலோசனையின் பேரில், பிஜேபியின் அறிவுரையின் பேரில் தினகரனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு கூட கூப்பிடல. எடப்பாடி என்டிஏ அணிக்கு வர வேண்டும், எடப்பாடி தலைமையில் வந்தாலும் சரி, அவரை விட்டு விட்டு வந்தாலும் சரி, அதிமுக என்டிஏவில் இணைவதுதான் அந்த கட்சிக்கு நல்லதுன்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்த தினகரன், நான் என்டிஏல தான் இருக்கிறேன்னு தானாகவே சொல்லிக் கொண்டிருந்த தினகரன், அவரு நல்ல ஊரறிய அந்த உண்மை இருக்கிற போது என்டிஏவில் இதுவரை சேராமல் இருக்கிற பிரேமலதாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுற ஜி கே வாசன் தினகரனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அதுக்கப்புறமும் ஒரு அணியில ஒருத்தர் நீடிக்கணுமா? அரசியலெல்லாம் தூக்கி போடுங்க சார். என்டிஏல இருக்கிறோம், என்டிஏ தலைவர்களை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்துற, தினகரனை கூப்பிடலைன்னா அப்புறம் அதுக்கு மேல அவர் ஏன் இருக்கணும்? அது இதுல திமுக சூழ்ச்சி எங்க இருந்து வந்துச்சு? சாதாரண ஒரு சுயமரியாதையுள்ள எந்த ஒரு தனிநபரும், சுய அரசியல் அறிவுள்ள எந்த ஒரு தனிநபரும் எடுக்கிற முடிவு தான் தினகரன் எடுத்திருக்கிறார் நான் பார்க்கிறேன்.
சில நாட்களுக்கு முன்பு கே ஏ செங்கோட்டையன் சைதை துரைசாமியுடன் மயிலாப்பூருக்கு சென்று ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்ததாக ஒரு தகவல். ஒருவேளை பாஜக அதிமுக அழிப்பதற்கு செங்கோட்டையனை தூண்டி விடுவது, டிடிவி வந்து வெளியே அனுப்புவது, ஓபிஎஸ் வெளியே அனுப்புவது, இந்த மாதிரி சித்து விளையாட்டுகளை பாஜக.
இல்ல அப்படின்னா வெளியே அனுப்புறத திட்டமிட்டு அவர்களாகவே போகட்டும்னு பிஜேபி நினைச்சா எனக்கு இந்த ஒரு வாரமா அந்த சந்தேகம் இருக்கு. ஏன்னா நான் தான் சொன்னேன், எடப்பாடியை இப்படி கையை முறுக்கி ஆம் ட்விஸ்ட் பண்ணி கூட்டணிக்கு அழைச்சிட்டு வர்றாங்கன்னா பலமான அதிமுக இருந்தால் தான் நமக்கு நல்லதுன்னு ஒரு சுயநல கணக்கு போடுறாங்களோன்னு நான் நினைச்சேன். ஆறு மாசம் அந்த ஏப்ரல்ல இந்த கூட்டணி அமைஞ்ச போது இந்த ஒரு வாரமா நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தா நாம ஆட்டி வச்ச போதெல்லாம் சொன்னபடி ஆடின ஓபிஎஸ்ஸே நம்ம கண்டுக்காம இருக்கிறோம் அப்படின்னு பொதுவெளியில பேசுற அளவுக்கு பிஜேபி கண்டுக்காம இருந்ததை பார்த்தா ஓபிஎஸ் போன பிறகு தினகரனை ரெண்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிட, ஜான் பாண்டியன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினதுக்கும் கூப்பிடல, இதோ ஒரு நிகழ்ச்சியில ரெண்டாவது நிகழ்ச்சியில தான் அவர் முடிவெடுக்கிறார். திட்டமிட்டு அவர்களை கூப்பிட வேண்டாம், போனா போகட்டும்னு நினைக்கிற அளவுக்கு வர்றாங்கன்னா அப்போ கழகங்கள் இல்லா தமிழகம்னு ஒரு பத்து வருஷம் முன்னாடி சொன்னதை மீண்டும் நினைச்சு பார்க்குறாங்களோ? கழகங்களை அழிக்கிறது அப்புறம் முதல்ல ஒரு கழகத்தை அழிப்போம், இப்படியெல்லாம் பிரிஞ்சு கிடந்தாதான் அதிமுக அழி. நீங்க எழுதி வச்சுக்கோங்க சார். இப்போ ஒரு ஆப்ஷன் என்னன்னு ஒன்று இருக்கு. தின செங்கோட்டையனுடைய முயற்சி பழிச்சு ஒன்று சேரலாம், இல்லை செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கலாம், எடப்பாடி தலைமைக்கு மாறாக பேசுகிறார் அப்படின்னு.
அவங்க ஒன்றும் காய் வேட்டி கட்டிட்டு காசிக்கு போக போகிறது இல்லை, ஏதோ ஒரு அரசியல் பண்ணுவாங்க. அப்போ விஜயோட சேர்றான்னு வச்சு ஒரு பேச்சுக்கு ஒரு ஆப்ஷனில் அது ஒரு ஆப்ஷன். பதினஞ்சு பெர்சன்ட் வாங்க போகிற விஜய் இருபது பெர்சன்ட் வாங்கினான்னு வச்சுக்கோ, அந்த இருபது எங்கேருந்து வரும்? தமிழ்நாட்டுக்குள்ளே யாரோ வாங்கின ஓட்டு தானே. நான் திரும்ப சொல்கிறேன், எல்லாருக்கும் சேதாரம் இருக்கும், அதிமுகவுக்கு பெருத்த சேதாரம் இருக்கும். அப்போ இன்னைக்கு அதிமுக இருபத்தி ஒன்னோ இருபத்தி மூணோ வச்சிருக்கு, தேமுதிக இருபத்தொன்னு, அந்த இருபத்தொன்னு பதினஞ்சா குறைஞ்சா இதுல எங்க திமுகவோட சூழ்ச்சி எங்க இருக்கு? ஆனால் பிஜேபி நினைக்கிறது நடந்துடுச்சோ, அப்போ அதிமுகவை முதல்ல பலவீனப்படுத்தி அழிப்போம், அந்த இடத்துக்கு நாம் வருவோம்னு பிஜேபி நினைக்குதோ அப்படி ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு.
கடைசி கடைசியாக ஒரு கேள்வி, டெல்லியில் amit shah வியூகம்னு இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள் அங்கே போகிறாங்க. அந்த கூட்டத்தில் முதல்ல பாஜக இருக்கிற கோஷ்டி பூசல் சண்டையை நிறுத்துங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து ஓபிஎஸ்ஐ டிடிவி கொண்டு வரணும்னு தான் பேசியிருக்காரு.
அது
அப்போது கூட்டணிக்குள் இருக்கிற கட்சிகளை வெளியே அனுப்பியது சிக்கல் அப்படின்னு அங்கே amit shah வியூகம்னு வகுத்து ஒரு கூட்டம் போட்ட பிறகு டிடி வெளியே போகிறார்.
இது முரண்பாடா இருக்கேன், இது இது முரண்பாடா இருக்குன்னு சொல்றீங்க, ரைட்டு.
டிடி வெளியே முரண்பாடார்.
அந்த பூட்டிய அறைக்குள் நீங்களும் நானும் யூகம் பண்ணிக்கிட்டு அல்ல நமக்கு இருக்கிற சோர்ஸ் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நம்ம இதை பண்றோமே. அதே amit shah திறந்த வெளி அரங்கில் மதுரையில் ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் பேசினார். பதினஞ்சு நாள் முன்னாடி திருநெல்வேலியில் பூத் கமிட்டி என்கிற மிக முக்கியமான தேர்தலை மையப்படுத்தி எடப்பாடி முதலமைச்சராக்குவதற்கான ஒரு அடிப்படை விஷயமா நடக்கிற அந்த மாநாட்டில் என்டிஏல இருக்கிற அவங்க பேரை கூட சொல்லலையே. எப்படியாவது ஓபிஎஸ் டிடி கூட்டிட்டு வாங்கன்னு தான் அவரும் சொல்றாருன்னு சொல்றீங்களே, அந்த பேரை கூட இது வரைக்கும் உச்சரிக்கல. எடப்பாடி பேரை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் amit shah சொல்லல.
எடப்பாடி சொல்லாமல அண்ணாமலை சொல்லியிருப்பாரு.
ஏறுங்க, இதைத்தான் ஏன் சார் நீங்க சுத்தி வளைக்கிறீங்க? இங்க கூடி இருக்கக்கூடிய ஒரு ஒரு உணர்வும் நம்ம ஒரு நிமிடம் கூட வீணாகாம உழைக்கணும்னு அண்ணாமலை சொன்ன பிறகு அதன் பிறகு பேசின amit shah எடப்பாடி பேரை கூட சொல்லல, தினகரன் பேரையும் சொல்லல, ஓபிஎஸ் பேரையும் சொல்லல. ஓபிஎஸ் அன்னைக்கு அநேகமா அணியை விட்டு போயிட்டார். தினகரன் என்டிஏல இருந்தார். ஏசி சண்முகம் பேரை, ஜி கே வாசன் பேரை சொல்லணுமா இல்லையா? சரி, அவ்வளவு தூரம் இப்படி காட்ஃபாதர் மாதிரி வந்து எல்லாத்தையும் கட்டமைக்கிற amit shah மேட்டுப்பாளையத்தில் அந்த பிரச்சார பயணம் தொடங்கின அன்னைக்கு பிஜேபி அனுப்பி விடுறார். amit shah சொல்லாமல் நயினார் நாகேந்திரனும் எல்முருகனும் அந்த கூட்டத்தில் போயிருக்க மாட்டாங்க. தொடக்கிற பிரச்சார தொடக்கம் ஞாபகம் இருக்கா? எடப்பாடி, எல்முருகன், நயினார் நாகேந்திரன். amit shah என்ன கேட்டிருக்கணும்? என்டிஏ தலைவர்கள் மொத்தமே ஆறு ஏழு பேர் தான் இருக்கிறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வைங்க, அப்புறம் அவர் தனியாக போய்க்கட்டும் சொன்னாரா? அப்போ அந்த அணி பலப்படணும்னு amit shah வே விரும்பலைங்கிறதா பொதுவெளியில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அரங்கத்துக்குள்ள என்ன பேசினாங்கிறத யாராவது ஒரு தலைவர் வந்து வெளியில சொல்லட்டும், நம்ம அதை விவாதிக்கலாம். யூகத்தை வச்சுட்டு நம்ம பேச வேண்டாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.